என் அன்பு குழந்தையே, உனக்காக ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்துள்ளேன். குழப்பங்கள் ஒருபோதும் உன்னை சூழாது. அமைதியையும் நிம்மதியையும் அது உனக்கு இறுதியில் கொடுக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேண்டாத விஷயங்களை சுமந்து கொண்டு நடக்கின்றாய். நான் மறந்துவிடு என்கின்ற நினைவுகளையும் நீ அசை போட்டுக் கொண்டேதான் சென்று கொண்டிருக்கிறாய். பிறகு எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கவலைகள் என்று என்னையே கேட்கின்றாய். உன்னுடைய எண்ணங்கள், சிந்தனைகளை முதலில் நீ மாற்று. உன்னுடைய எண்ணங்களை பொறுத்தே உன்னுடைய வாழ்க்கை அமைகின்றது. அதனால் உன்னுடைய எண்ணங்களை நீ மாற்றிக்கொண்டாலே உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறிவிடும். அதனால் உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உயர் நிலையில் இருந்தால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் ஜெயிக்க முடியும். நான் அடிக்கடி கூறியது போல், எதை நீ திரும்ப திரும்ப நினைத்துக் கொண்டிருக்கிறாயோ அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் நிஜமாய் நடக்கும். நம்முடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் தான் நம்முடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்கின்றன. அதனால்தான் எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ சகித்துக் கொள்ளாதே என்று நான் கூறிக்கொண்டே இருக்கின்றேன். எனக்கு என்ன நடக்கப் போகின்றது, இதன் பிறகு என்னுடைய வாழ்க்கையில் எதுவும் இல்லை என்பது போன்ற எதிர்மறையான எண்ணங்களையும் வார்த்தைகளையும் நீ உபயோகப்படுத்தாதே. இது போன்ற எதிர்மறையான சிந்தனைகளில் நீ மூழ்கிக் கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கை எப்படி நேர்மறையானதாக மாறும் சொல்? இதுதான் நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே மாறிவிடுவாய் என்பதன் பொருளாகும். ஆகையால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்லதே நினைத்தால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை நல்லதாகவே அமையும். நீ கெட்டதாகவும் எதிர்மறையானதாகவும் நினைத்து கொண்டே இருந்தால் உன்னால் எப்படி புது புது விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும்? புது புது விஷயங்களை செய்து பார்க்க முடியும்? எப்படி உன்னால் வாழ்க்கையில் முன்னேற முடியும்? அதற்கான சூழ்நிலை வந்தாலும் உன்னுடைய மனம் எதிர்மறையாக இது என்னால் முடியாது என்று தானே ஒதுக்கி தள்ளிவிட்டு செல்வாய். ஆகையால் எப்போதும் நேர்மறையாகவும் உற்சாகமாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் இரு. எந்த சூழ்நிலையிலும் எந்த சந்தர்ப்பங்களிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அதில் உனக்கு என்ன வாய்ப்பு என்பதை பற்றியே யோசி. அப்போதுதான் உனக்கு எதிராக தோன்றும் வாய்ப்புகள் உன்னுடைய கண்களுக்கு புலப்படும். அதே போன்று உன்னுடைய வாழ்க்கையில் அடிக்கடி சவால்களை ஏற்றுக்கொள்ள பழகு. அப்படி செய்தால் மட்டுமே உன்னால் வெற்றி பெற முடியும். தோல்வியடைந்து விடுவோம் என்கின்ற பயத்தை தூக்கி குப்பையில் போடு. 10 முறை முயற்சித்தால் அதில் ஒரு முறை வெற்றி கிடைத்தாலே அது உனக்கு பெரும் வெற்றியாக அமையும். முதலில் அப்படித்தான் இருக்கும். பல தோல்விகளை சந்தித்த பின்னரே உன்னால் வெற்றி என்கின்ற கனியை அடைய முடியும். எடுத்த எடுப்பிலேயே நான் வெற்றி பெற வேண்டும் என்று யோசிப்பது தவறல்ல. ஆனால் ஒருவேளை அதில் தோற்றுவிட்டால் வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்பதை போன்று நினைக்காதே.
இந்த வாழ்க்கையில் எதை இழந்தாலும் அதோடு உன்னுடைய வாழ்க்கை முடியப் போவதில்லை. இந்த உலகம் மிக பெரியது. வாழ்வதற்கு பல வழிகள் உள்ளது. இந்த உலகத்தில் எண்ணிலடங்கா உயிர்கள் வாழ்கின்றன. தோல்வியடைந்து விட்டால் வாழவே கூடாது என்று நினைத்தால் காட்டில் ஒரு விலங்கு கூட உயிரோடு இருக்காது. காட்டில் அலையும் விலங்குகளை பார், தண்ணீர் கிடைக்காமல் அவை காட்டையே சுற்றி கொண்டிருக்கும். இப்படி சென்றால் தண்ணீர் கிடைக்காது என்று அந்த விலங்கு யோசித்தால் அது எந்த பக்கமும் தண்ணீரை தேடிச் செல்லாது. அதே இடத்தில் தண்ணீர் இல்லாமல் இறந்துதான் போக வேண்டும். அது 10 இடங்களில் தண்ணீரை தேடி அலைந்தால்தான் ஒரு இடத்திலாவது அதற்கு தண்ணீர் கிடைக்கும். அப்படிப்பட்ட வாழ்வா சாவா என்கின்ற நிலையில் வாழும் விலங்குகளை விட உன்னுடைய நிலை எவ்வளவோ மேன்மையானது. ஆகையால் இருக்கின்ற நிலையை எப்போதும் குறை சொல்லிக் கொண்டே வாழாதே. நேர்மறையாக சிந்தனை செய். தவறான வார்த்தைகளையும் தவறான சிந்தனைகளையும் தவறாக கூட உன்னுடைய மனதில் யோசிக்காதே. அப்படியான எண்ணங்களை தயவு செய்து உன்னுடைய மனதிலிருந்து அகற்றிவிடு. எனக்கு நல்லதே நடக்கும், எனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும், நான் கேட்ட அனைத்தும் என்னுடைய கைகளில் வந்து சேரும் என்று திரும்ப திரும்ப உன்னுடைய மனதிற்குள் சொல்லிக் கொண்டே இரு. உன்னுடைய மனதார அதை நம்பத் தொடங்கு. திரும்ப திரும்ப ஒன்றை பற்றியே சிந்திக்கும் போது உன்னுடைய எண்ண அலைகள் இந்த பிரபஞ்சத்துடன் கலந்துவிடும். பிறகு இந்த பிரபஞ்சமே உனக்கானதை நடத்தி கொடுக்கும். நீ யாருக்கும் தெரியாமல் தனிமையில் வடித்த கண்ணீர் ஒரு நாளும் வீண் போகாது. நீ இத்தனை நாட்களாக பட்ட துன்பங்கள், கஷ்டங்கள் என அனைத்தும் மாறிவிடும். இதன் பிறகு எப்போதும் சந்தோஷத்தை மட்டுமே காண்பாய். உனக்கான சந்தோஷங்களை நான் உனக்கு தருவேன். என்றும் உன்னோடு நான் இருப்பேன். உனது அனைத்து ஆசைகளையும் நான் உனக்கு நிறைவேற்றி தருவேன். கவலைப்படாதே என் செல்லமே, உனக்காக நான் இருக்கின்றேன். மகிழ்ச்சியோடு இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கண்கள் பார்க்கும் விஷயம், உன்னுடைய காதுகள் கேட்கும் விஷயம், உன் வாய் பேசும் விஷயம் என அனைத்தும் உனக்கானது. இன்று இதை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் இது உனக்கான விஷயம் என்று புரிந்து கொள். முழுவதுமாக கேள். கடவுள் பக்தி என்பது வேறு, கடவுளை தேடுவது என்பது வேறு. ஒருவர் கடவுளை தேடி அலைகின்றார் என்றால் அவர் அவருடைய பாவங்களை புரிந்து கொண்டு மன்னிப்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். இதற்கு முன்பாக நீ உன்னுடைய வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ சில தவறுகளை செய்திருக்கலாம். அந்த தவறுக்கான பிராயச்சித்தத்தை நீ செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் உன்னுடைய மனதில் வந்ததுமே உன்னுடைய பாவங்கள் தீர்ந்துவிட்டன. நீ செய்த பாவங்கள் உன் கண் முன்னே உனக்கு தோன்றும். நீ உன்னுடைய பாவங்களுக்கான பிராயச்சித்தத்தை தேடி அலைய வேண்டிய அவசியமில்லை. அதை நானே உனக்கு தருவேன்.
ஏனென்றால் நீ தேடி அலையும் அளவிற்கு நான் எங்கோ இல்லை, உனக்குள்ளேயே தான் நான் இருக்கின்றேன். எப்போது நீ என்னை காண ஆசைப்படுகின்றாயோ அப்போது நான் ஒளிப்பிழம்பாய் உன்னுள் நான் எழுவேன். என்னை நீ சித்திரமாய் நினைத்தாலும் சிலை வைத்து வணங்கினாலும் நீ வைத்திருக்கும் இடத்தில் நான் உயிர் பெற்று உன்னை வழிநடத்தி உனக்கு துணையாக நான் உன்னுடனே வருவேன். உன்னை நீ உணரும் வேளையில் என்னையும் நீ நிச்சயமாக உணர்வாய். நீயே ஆச்சரியப்படும் வகையில் உனக்குள் நான் பல அதிசயங்களை நிகழ்த்துவேன். உன்னுடைய மனதை தூய்மையாக்கி இறைவன் வாசம் செய்யும் இடமாக உன்னுடைய மனதை நீ மாற்று. அதன் பிறகு உன்னுள் நான் குடியிருப்பேன். அதன் பிறகு உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் நானே வழிநடத்திச் செல்வேன். உன்னுடைய அப்பா உனக்காக நான் இருக்கின்றேன். என்னை நம்பு. என்னை நம்பி எந்த காரியத்தையும் செய்து வா. அனைத்திலும் உனக்கு வெற்றி நிச்சயம். எனது அருகில் ஓடோடி வா. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மங்களம் உண்டாகும். எதற்கும் பயப்படாமல் துணிந்து நில். அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும். நீ எதற்காகவும் எதை கண்டும் அஞ்ச வேண்டாம். உன்னுடன் இருப்பது உன்னுடைய அப்பா நான் ஆவேன். எந்த நொடியும் உன்னுடன் நான் இருக்கிறேன் என்பதை நீ நினைத்துக் கொண்டால் எதை கண்டும் நீ அஞ்ச மாட்டாய். அனைத்தையும் துணிந்து நிற்பாய். நீ எந்த ஒரு கணத்திலும் என்னை அழைத்தால் போதும், உன்னை காக்க நான் ஓடோடி வந்து விடுவேன். என்னுடைய செல்ல பிள்ளையை நான் பார்த்து கொள்ளாமல் இருப்பேனா? அதனால் நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.